சாரதா மனசு மாறி Kaveri வந்து Vijay வீட்டுக்கே அனுப்பி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. சாரதா வந்து வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு Vijay வந்து வாசலில் நின்றுட்டு ஹேங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இதை பார்த்த சாரதா வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ இவர் எதுக்கு இங்கே வந்தாருன்னு தெரியலையே, திருப்பி ஏதோ பிரச்சனை பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாரா இல்லை என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது Vijay வந்து வெளியில நின்றுக்கிட்டு, அத்தை உங்க மருமகன் வந்து வந்திருக்கேன், உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட கூப்பிட மாட்டேங்கிறீங்க. Kaveri வந்து ரூம்ல இருக்கும்போது கரெக்டா Vijay குரல் கேட்டுட்டு, அச்சோச்சோ Vijay வேற சொன்ன மாதிரியே வந்துட்டாரா, இப்போ அம்மா வேற என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே, கொஞ்ச நேரம் வரைக்கும் நாம இந்த ரூமை விட்டு வெளியிலேயே போக கூடாது, நம்மளுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நம்ம இங்கேயே உட்கார வேண்டியதான். நாம இப்போ உடனே இந்த ரூமை விட்டுட்டு வெளியில போனோம் அப்படின்னா அம்மா நம்மளே தான் தப்பா நினைப்பாங்க. நான் தான் Vijay கிட்ட சொல்லி Vijay இந்த வீட்டுக்கு வந்துட்டு என்னை கூட்டிட்டு போறதுக்காக பேசுறதுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி கூட அம்மா நினைச்சாலும் நினைப்பாங்க. அதனால இந்த ரூமை விட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு போகவே கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு Kaveri வந்து ரூம்ல உட்காந்துருக்காங்க. பாட்டி வந்து சாரதா கிட்ட, ஏன் சாரதா அதான் அந்த தம்பி வந்திருக்கிறாருல்ல, அவரே அவர் வாயில இருந்து பாத்தியா சொல்றாரு உள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிடுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமும் நீ இன்னும் உள்ள வான்னு சொல்லி கூப்பிட மாட்டேங்கிற. சாரதா வந்து மனசுக்குள்ளேயே அத்தையும் வேற இப்படி சொல்லிட்டாங்க, அதனால உள்ள வான்னு சொல்லி நம்ம கூப்பிடணும், இல்லைன்னா அது நல்லாவே இருக்காது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, வாங்க உள்ள அத்தை, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க, சரி நான் அதெல்லாம் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு போலான்ட்டு தான் வந்தேன். ஆமா Kaveri எங்க இங்க ஆளை காணோம், எங்கேயாவது வெளியில போயிருக்கிறாளா? இங்க பாருங்க, நான் உங்களை எத்தனை தடவை சொல்றது என்னை அத்தைன்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு, திருப்ப திருப்ப என்னை அத்தைனே கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, அத்தை உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்க எனக்கு அத்தை முறை தானே வேணும். இங்க பாரு தம்பி, நீ ஒன்றும் முறைப்படி கல்யாணம் பண்ணல, கான்ட்ராக்ட்ல தான் கல்யாணம் பண்ணியிருக்க. அதனால இப்ப பிரச்சனை வந்து என் பொண்ணு என் வீட்டுக்கே வந்துட்டா, இனிமே உனக்கும் என் பொண்ணுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எப்படி என்னை அத்தைன்னு சொல்லி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குமரனும் கங்காவும் கடைக்கு போனாங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க. குமரன் வந்து Vijay யை பார்த்துட்டு, வாங்க Vijay, எப்போ வந்தீங்க, ஏன் நின்றுட்டு இருக்கீங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த டைம்ல குமரன் வந்து மனசுக்குள்ளேயே Vijay வந்திருக்கிறது எப்படியும் Kaveri கூட்டிட்டு போறதுக்காக தான் வந்திருப்பாரு, அதை பத்தி பேசுறதுக்காக தான் நம்ம அத்தைக்கிட்டையும் பேசிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். நம்ம எப்படியும் Vijay க்காக சப்போர்ட் பண்ணி பேச வேண்டியதான், இல்லைன்னா அத்தை ஒத்துக்கவே மாட்டாங்க. குமரன் வந்து கங்கா கிட்ட, கங்கா தண்ணி எடுத்துட்டு வந்து Vijay க்கு கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கங்காவும் தண்ணி எடுத்துட்டு வந்து Vijay க்கு கொடுத்ததுக்கு அப்புறம் வாங்கி குடிச்சிட்டு, அத்தை நான் வந்து உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வந்தேன், நீங்க எதுவுமே பேசாம நின்றுட்டு இருக்கீங்க. கங்கா வந்து ரூம்குள்ள போயிட்டு, ஏ Kaveri, Vijay தான் Kaveri வந்திருக்கிறாரு, உனக்கும் விஜய்க்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி நீங்க உட்காந்துருக்க, ஒழுங்கா எழுந்திரிச்சு வெளியில போ, அம்மா ஏதாவது பேசிட போறாங்க அப்படின்னு சொன்னதும், அக்கா எல்லாமே தெரிஞ்சுதான் நான் இங்க உட்காந்துருக்கேன். நான் வந்து Vijay குரல் கேட்டதுக்கு அப்புறம் எழுந்திரிச்சு வெளியில போனேன் அப்படின்னா அம்மா என் மேல சந்தேகப்படுவாங்க, அதனாலதான் நான் இங்க உட்காந்துருக்கேன். அம்மா எப்ப கூப்பிடுவாங்களோ அப்ப வெளியில போய்க்கலான்ட்டு இங்க உட்காந்துருக்கேன். இங்க பாருடி, Vijay வந்து இன்னைக்கு கண்டிப்பா காவேரியை நான் கையோட கூட்டிட்டு போறேன்னு சொல்லி பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. சப்போஸ் அம்மா உன்கிட்ட கேட்டாங்க அப்படின்னா சரிம்மா நான் விஜயோடவே போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுடி, திருப்பியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காத சரியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Kaveri இருந்துகிட்டு நம்ம அம்மா பேசினாங்கன்னா என்ன மாதிரி பேசலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு உட்காந்துருக்காங்க. அத்தை, இத்தனை நாள் நானும் காவேரியும் வந்து பிரிஞ்சு இருந்துட்டோம். காவேரியுமே உங்க பேச்சு கேட்டுட்டு உங்களோடவே இருந்துட்டா. நான் எத்தனை தடவை Kaveri கிட்ட வந்து பேசியிருக்கேன். Kaveri என்கிட்ட சொல்லியிருக்கா, எங்க அம்மா ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் வந்து உங்க வீட்டுக்கு வருவேன்னு சொல்லியிருக்கா. அதனால நீங்க வந்து சரின்னு சொன்னீங்கன்னா Kaveri என் கூட தயாரா தாங்க இருக்கா அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு இது கேட்டு பயங்கர அதிர்ச்சி. ஆமா, Kaveri வந்து நம்ம கிட்ட இல்லம்மா விஜயோடவே சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்ற மாதிரி தானே சொன்னா. இப்போ Vijay தம்பி வேற இப்படி வந்து சொல்றாரே, நம்ம Kaveri கிட்டயே கேட்போம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, ஏ Kaveri கொஞ்சம் வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. Kaveri உள்ள இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம், என்னம்மா நேத்து ரொம்ப சோகத்துல கொடைக்கானல் போறேன், எனக்கு மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு இங்க இருந்து பேக் எடுத்துட்டு கிளம்புனேன். நாங்களும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டோம். ஆனா நீ போன ஸ்பீட்லயே திருப்பி வந்துட்ட. ஆனா நீ திருப்பி வரும்போது உன் முகம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு. அது எல்லாமே எனக்கு இப்ப தாண்டி புரியுது. ஒரு வேளை நேற்று ஏதாவது உங்க ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனையா இருந்திருக்கும். இன்னைக்கு சமாதானம் ஆனதுக்கு அப்புறம் நீ கொடைக்கானலுக்கு போகாம வீட்டுக்கே வந்திருக்க. ஆனா நான் கேட்டதுக்கு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, அதனாலதான் நான் இங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்ட பத்தியா. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே இந்த அம்மா கிட்ட எதையும் ஏமாத்த முடியாது, எப்படியாவது ஒண்ணு கண்டுபிடிச்சிருது. சரி அம்மா என்னதான் பதில் சொல்ல போறாங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும் போது, அத்தை உங்க பொண்ணை வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனையே இல்லை, நீங்களே கடைசி காலம் வரைக்கும் பாத்துக்கோங்க. ஆனா எனக்கு என் குழந்தை வேணுமில்ல, உங்க பொண்ணு உங்ககிட்ட இருக்கிற மாதிரி தான் என் குழந்தை என்கிட்ட இருக்கணும்னு நான் ஆசைப்படுவேன்ல. அதனால காவேரியை வந்து என் கூட அனுப்பி வச்சிங்கன்னா மட்டும்தான் என் குழந்தையும் என்கிட்ட இருக்கும்ல அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு இது கேட்டுட்டு இவர் என்னதான் சொல்றாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, அத்தை நான் சொல்றது உங்களுக்கு ஒண்ணுமே புரியல தானே, இப்போ தெளிவா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்க பொண்ணு வந்து கன்சீவா இருக்கா, நீங்களும் வந்து பாட்டியாக போறீங்க, நானும் வந்து அப்பா ஆக போறேன். அப்போ உங்க பொண்ணு உங்ககிட்ட இருக்கிற மாதிரி தானே என் குழந்தை என்கிட்ட இருக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். அதனால காவேரியை வந்து என் வீட்டுக்கே கூட்டிட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். இதை கேட்டதும் சாரதாக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. என்னங்க சொல்றீங்க, என் பொண்ணு வந்து கன்சீவா இருக்கா? என் பொண்ணு கன்சீவா இருந்தா இத்தனை நாள் என்கிட்ட சொல்லியிருப்பா, என்கிட்ட மறைச்சுலாம் இருக்க மாட்டா. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே அம்மா என்ன இப்படி சொல்லிட்டாங்க, நான் வேற கன்சீவா இருக்கிறேன்ல, இப்ப ஆமாமான்னு சொன்னா அம்மா வந்து கஷ்டப்படுவாங்களே, இப்ப என்ன பண்றதே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க.
ஏ
Kaveri, என்ன அந்த தம்பி சொல்றது எல்லாமே உண்மையா? நீ கன்சீவா இருக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பா நீ என்கிட்ட சொல்லியிருப்பேன்னு எனக்கு தெரியும். அந்த தம்பி ஏதோ விளையாடுறாரு, அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Kaveri வந்துட்டு, அம்மா நிஜமாவே நான் வந்து கன்சீவா இருக்கிறேம்மா அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு வந்து சந்தோஷப்படுறதா இல்ல ஃபீல் பண்றதா அப்படிங்கிற மாதிரி தெரியாம ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. கங்காவும் குமரனும் Kaveri கையை பிடிச்சிட்டு, கங்க்ராட்ஸ் Kaveri, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இப்பதான் எங்களுக்கே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஏன் இத்தனை நாளா மறைச்சேன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னதும் Kaveri வந்துட்டு, அக்கா இத்தனை நாளா நம்மளுக்குள்ள எல்லாமே பிரச்சனை போய்கிட்டு இருந்தது, அப்ப நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா அம்மா வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப நான் தைரியமா சொல்றதுக்கு காரணம் வந்து வெண்ணிலாவும் Vijay வீட்டு விட்டே கிளம்பிட்டாங்க, இதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல. இப்போ நான் உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் அப்படின்னா அம்மா ஏத்துக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குல்ல, கண்டிப்பா இப்பயுமே அம்மா ஏத்துப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா இருந்துகிட்டு, ஏ Kaveri, நீ கன்சீவா இருக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. பாட்டி வந்துட்டு, ஏன் சாரதா நீ இன்னமும் யோசிக்கிற, இதுக்கு மேலேனாவது நீ Vijay வீட்டுக்கே அனுப்பி வச்சிரு காவேரிய, காவேரிய கடைசி காலம் வரைக்கும் உன் வீட்லயே வச்சிருக்கணும் நீ நினைக்கிறியா? நம்ம Kaveri நம்மளுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா உனக்கு நல்லாவே தெரியும். இன்ன வரைக்கும் அவங்க அப்பா உயிரோட இருந்திருந்தா Kaveri வந்து கன்சீவா இருக்கிறேன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவர் வானத்துக்கும் பூமிக்கும் அப்படி குதிச்சிருப்பாரு. இது எல்லாமே கேட்டுட்டு சாரதா வந்து கண் கலங்குறாங்க. Kaveri வந்து சாரதா கிட்ட போயிட்டு கண்ணை தொடச்சி விட்டுட்டு, அம்மா நீங்க எதுக்காகவும் அழுவாதீங்கம்மா, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், உங்களுக்காக மட்டும்தாம்மா நான் இருந்தேன். ஆனா என்னோட குழந்தையும் கடைசி காலம் வரைக்கும் இப்ப எப்படி நான் அப்பா இல்லாம இருக்கிறேனோ அதே மாதிரி என் குழந்தையும் அப்பா இல்லாம இருக்கிறதுக்கு விடக்கூடாதுமா. அதனால நான் இப்ப நல்லா சொல்றேன் கேட்டுக்கோங்கம்மா. நான் வந்து விஜயோடவே சேர்ந்து வாழ போறேன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேம்மா. நீங்க சரின்னு சொல்லிட்டா நான் இப்பவே கிளம்புறதுக்கு ரெடிமா. நான் உங்களுக்காக இத்தனை நாளா வெயிட் பண்ணேன், நீங்க என்ன முடிவு சொல்றீங்களோ சொல்லிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாரதா வந்து காவேரியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு விஜயோடவே அனுப்பி வைக்கிறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.